வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் கட்டுறது கையில் நேயர்களே, நான் இன்னைக்கு ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு பேருக்கு சிறப்பான முறையில் சைவ விருந்து கொடுக்க போகிறோண்ணா.
இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அம்மா K.S. பாத்திமா கனி அவங்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக அம்மாவை நினைத்து உணவு கொடுப்பவங்க டி ஜெயலானி அவர்கள் சென்னை ஆவடியிலிருந்து கொடுக்குறாங்க. அம்மாவுடைய ஆத்மா சார்ந்தடையணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இன்னைக்கு என்னென்ன விருந்து கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, காய்கறி பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, kesari, meal maker sixty five, வாழைப்பழம், தண்ணி பாட்டில்னா வழக்கம் போல் வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு தேடி தேடி கொடுக்க போகிறோம்.
நான் வெஜ்ஜு பிரியாணி தம் உடைக்கிறேண்ணா.
என்ன தம்பி, என்ன சரிண்ணா, இருந்த கேசரியெல்லாம் காணோம்.
ம் பார்சல் போட்டுன்னு இருக்கு.
சைவ பிரியாணி
சைவத்தில் அறுபத்தஞ்சு ரெண்டு சேர்த்து.
ரெண்டையும் சேர்த்துக்கிறீங்க அப்படியே.
வெஜ்ஜு பிரியாணி உள்ளார மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, ஒரு கத்திரிக்காய் தொக்கு, ஒரு தயிர் பச்சடி,
ஒரு தயிர் பச்சடி, கேசரி.
ஒரு கேசரி, ஒரு வாழைப்பழம், ஒரு வாட்டர் பாட்டில்.
அம்மா பாத்திமா கனி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து விருந்து கொடுத்துருக்காங்கம்மா. பாத்திமா கனி அவங்களுடைய நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து விருந்து கொடுத்துருக்காங்க. சாப்பிடுங்க.
அம்மா ஃபாத்திமா கனி அவங்களுடைய முதல்வருடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஃபாத்திமா கனி அவங்களுடைய முதல்வருடைய நினைவு நாளுக்காக சைவ பிரியாணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கெல்லாம் இந்த சாப்பாடு எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, ஃபாத்திமா கனி அவங்களுடைய முதல்வருடைய நினைவு நாளுக்காக அவங்க பையன் சென்னையிலேருந்து கொடுக்குறாங்க.
நன்றி.
நன்றி நன்றிக்கா. ஃபாத்திமா கனி அவங்களுடைய முதல்வருடைய நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க. அம்மா ஃபாத்திமா கனி அவங்களுடைய முதல்வருடைய நினைவு நாளுக்காக வெஜ் பிரியாணி கொடுத்துருக்காங்க. அம்மா ஃபாத்திமா கனி அவங்களுடைய முதல்வருடைய நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து இல்லை வெஜ் பிரியாணி கொடுத்துருக்காங்க. ஃபாத்திமா கனி அவங்களுடைய முதல்வருடைய நினைவு நாளுக்காக சைவ பிரியாணி கொடுத்துருக்காங்க சென்னையிலேருந்து.
நன்றி.
வெஜ் பிரியாணி இருக்குது சாப்பிடு. ஃபாத்திமா கனி அவங்களுடைய முதல்வருடைய நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து சைவ பிரியாணி கொடுத்துருக்காங்கம்மா.
அம்மா K.S. பாத்திமா கனி அவங்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக அவங்களுக்காக உணவு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா டி ஜெயலானி அவர்கள் சென்னை ஆவடியிலிருந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஏழை மக்களுடைய ஆசீர்வாதம்லாம் அவங்க குடும்பத்துக்கு போய் சேர்ந்துருக்கும். KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் பசியார்ந்த ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். KATRATHU KAIALAVU சேனலையும் கேகே ஃபுட் டிராவல் சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்கள்.